அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விசேஷமான ஒரு சூறாவுடைய பலனை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறா வந்து நம்மளுடைய வாழ்க்கையவே நல்ல நிலைக்கு மாற்றக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூறா அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு பணம் பிரச்சனை அப்படிங்கிற ஒன்று இல்லாத நிலையை உங்களுக்கு அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவான். ரொம்ப அவசரமான கடனில் இருக்கீங்க, கடன்கள் தீரணும், கடன் நெருக்கடியிலிருந்து வெளிவரணும், அதே மாதிரி பணம் எங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும், பணத்தில் எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது, இன்னும் வருமானத்தில் பரக்கத்து ஏற்படணும், எப்போவுமே வருமானம் எங்களுக்கு அபிவிருத்தியாக நல்லா அதிகமாக எங்களுக்கு இருக்கணும், எங்ககிட்ட பணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கக்கூடாது, எந்த ஒரு சிரமமும் எங்களுக்கு பண ரீதியாக நாங்கள் எந்த ஒரு கஷ்டமும் அடையக்கூடாது, நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும் அப்படி நம்ம ஆசைப்படுற விஷயங்கள், நம்ம ஆசைப்படுற தேவைகளாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாத்தையுமே பெற்றுக்க இந்த ஒரு சூறா ரொம்ப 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 உதவியாக இருக்கும். இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சூறா அப்படின்னு தான் சொல்லணும். இதை நீங்கள் இரண்டு முறையில் இருக்குது. ஃபஸ்ட்டு முறை என்ன அப்படின்னா, ரொம்ப அவசரமான ஒரு விஷயத்துக்காக இருக்கீங்க, ரொம்ப அவசரமான பண தேவையில் இருக்கீங்க, இல்லை அவசரமாக கடன்களை தீர்க்கணும், இல்லை உங்களுக்கு ஒரு அவசரமான காரியத்துக்காக நான் இருக்கேன், அதுக்கு எனக்கு பணம் தேவைப்படுது, அந்த மாதிரி விஷயமா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒரு சூறாவை 11 முறை ஓதணும். எந்த அடிப்படையில் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சலவாத் 11 முறை. எந்த சலவாத் வேணாலும் நம்ம ஓதலாம், நம்மளுடைய விருப்பம் தான், சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி. பொதுவாக தரூத் இப்ராஹிம் தொழுகையில் ஓதக்கூடிய சலவாத் ரொம்பவும் சிறந்த சலவாத். அடுத்து இரண்டாவதாக இஸ்திக்ஃபார் 11 முறை. எந்த சின்னதாவாச்சும் ஓதலாம், இல்லை பெரிய இஸ்திக்ஃபார் துவாக்கள் கூட நம்ம ஓதலாம். அதுக்கப்புறம் இந்த சூறா 11 முறை. இந்த அடிப்படையில் மூன்றையும் 11 முறை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடம் துவா கேட்டு பாருங்கள். அந்த ஒரு பெரிய விஷயம், பெரிய தேவை உடனடியாக உங்களுக்கு நிறைவேறும். உடனடியாக உங்களுக்கு ஒரு பண தேவையில் இருந்தாலும் சரி, உடனடியாக கடன்கள் தீர்க்கணும், உடனடியாக இந்த நல்ல காரியம் எனக்கு நடக்கணும், அதுக்கு பணம் தேவைப்படுது, பண ரீதியான பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னா தாராளமாக இந்த அமலை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அடுத்து இரண்டாவது முறை என்ன அப்படின்னா, இல்லை எனக்கு இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் எனக்கு சரி பெரிய ஆசைகள் இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா, உங்களுடைய பிள்ளைகள் நல்ல ஒரு வேலையில் நல்ல விதமாக வாழணும், சொந்தமான வீடுன்னு கட்டணும், பெரிய விஷயங்கள் இந்த மாதிரி காத்துட்டு இருக்கும். இப்போ இது உடனே அவசரங்கிற மாதிரி விஷயம் கிடையாது. ஆனால் எனக்கு இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கை நல்ல விதமாக மாறணும், எங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், இனிமேலும் நாங்கள் கஷ்டப்படக்கூடாது, எங்களுடைய கவலை எல்லாமே தீர்ந்து நல்ல நிலையில் நாங்கள் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஃபஜர் இஷா ஒரு முறை ஒரு முறை இந்த சூறா ஓதிப்பாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இதை வளமையாக ஓதிட்டே வாங்க, உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். எப்படி நமக்கு இவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருந்தோம், இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், இப்போது அந்த சிரமங்கள்லாம் அல்லாஹ் நம்ம கொஞ்சம் லேசாக்குன மாதிரி இருக்கே, இந்த கஷ்டங்கள்லாம் நம்மளை விட்டு நீந்திருக்கு, நம்மக்கிட்ட பணம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துருக்கான், நம்மளுடைய வருமானத்தில் பரக்கத்தை கொடுத்துருக்கான், நம்மளால் உணர்ற வகையில் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். மன ரீதியாக நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்பவும் சிரமத்தில் இருக்கீங்க, இந்த பணம் எனக்கு இருந்தால் தான் என்னுடைய வாழ்க்கை நல்ல நிலைக்கு மாறுங்கிற அளவுக்கு நீங்கள் ரொம்ப சிரமமாக இருந்தால் கூட அல்லாஹு தாலாவுடைய உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது தவற விடாமல் நாம் தொழக்கூடியவர்களாக இருக்கணும். அது ரொம்ப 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 முக்கியமானது. அல்லாஹுடைய நெருக்கத்தை நாம் பிடிக்கணும். அல்லாஹுடைய நெருக்கம் அப்படிங்கும்பொழுது அது தொழுகை தான். அப்படி இருக்கும்பொழுது அந்த தொழுகையை நாம் தவற விடாமல் செஞ்சுக்கிட்டே வரணும். இப்போ நான் சொன்ன இந்த இரண்டு அமல்களில் நீங்கள் உங்களுடைய சூழ்நிலை பொறுத்து நீங்கள் ஓதி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அவசரமான காரியத்துக்காக இருக்கீங்க, ஒரு நல்ல விஷயத்தை காத்துட்டு இருக்கீங்க, அதற்கு பணம் தேவைப்படுதுன்னா முதல்ல சொன்ன அந்த விதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப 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 பெனிஃபிட்டானது. இந்த சூறா எல்லோருக்குமே தெரிஞ்ச சூறா தான். 20 ஆயத்துகள் கொண்ட சூறா பலது, ரொம்ப பவர்ஃபுல்லான சூறா.
சூரா பலத் 90வது சூறாவாக குரானில் இருக்குது. இந்த சூறா வந்து நமக்கு அவசர தேவைகளுக்கு, பண ரீதியான பிரச்சனைகளுக்கு, கடன்களுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்குது. ரொம்ப அனுபவபூர்வமான ஒரு சூறா அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். நம்ம நிலை மாறாதா அப்படின்னு நினைக்கிற பல பேருக்கு இந்த சூறா ரொம்ப உதவியாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்கள். வேலை தொழுகையோடு அல்லாஹ் அழைத்து பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாக்களுக்கு, உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.